வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like SKS YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இப்ப அழைக்க போறது வெள்ளியமாலை.
வெள்ளையம்மாளை.
விடுமா விடுமா, அப்படியே பொறுமை மண்டிட்டு உட்கார சாமி. வெள்ளச்சாமிக்கு ஒரு ஆட்டம், வெள்ளையம்மாளுக்குன்னு ஒரு ஆட்டம் இருக்குது.
அம்மா இருக்குது இல்ல, பார்க்கணும்.
அதை பார்க்கணுமா இல்லையா? பொறுமை பொறுமையா மண்டிட்டு உட்கார சாமி.
மண்டி போடு, மண்டி போடு சாமி.
ஏ வெள்ளையம்மா வருவா, எப்படி வருவா?
எப்படி அம்மா?
ஆட்டத்தோட வருவா. கண்ணு கழியாத வயசுல, கழுத்துல மாங்கலியம் அணியாத வயசுல, வாழ்ந்தாலும் உன்னோடு செத்தாலும் உன்னோடு சத்தியம் பண்ணி கொடுத்த சண்டாளி வெள்ளையம்மா.
சரி, வயசுல வெள்ளையம்மா எங்க?
எங்கடி போனேன்? எங்க போனேன்?
ஏய், பார்க்கணுமா இல்லையா?
இந்த கூட்டத்துல எங்க இருக்கிற சண்டாளி? வா பார்க்கலாம்.
வெள்ளையம்மாளுக்கு உண்டான ஆள் யாருன்னு பார்க்கணும் இல்ல?
அம்மா, ஒரு பொண்ணு மேலையும் ஒரு பூ மேலையும் பொட்டு மேலையும் ஆசை கொண்டதை குடியில் அணைஞ்சு வந்திருப்ப.
அம்மா
எந்த ஒரு மந்தையிலையும் எந்த ஒரு எல்லையிலையும் உன்னை ஆடக்கூடாதுன்னு மறிச்சு வச்சிருப்பாங்க. இத்தனை கட்டு மறிச்சு வச்சிருந்தாலும் அத்தனை கட்டுக்கு அடங்குற ஆளு கிடையாது நீனு.
கிடையாது.
இந்த நேரம் உனக்கு உயர்ந்த நேரம். உன் வெள்ளச்சாமி நாள் வைக்கிற மோடியா வெள்ளையம்மா பார்க்கலாம்.
வெள்ளையம்மா
ஓடி வந்தீங்கன்னா உனக்குன்னு சிறப்பு இருக்கிறது. இன்னைக்கு சிறப்பான விருது கொண்டு உனக்கு காத்துக்கிட்டு இருக்கிறதா இல்லையா?
கண்டிப்பா
அந்த சண்டாளி எங்க இருக்கிறவா?
வெள்ளையம்மாவுக்கு விருது இருக்குல்ல. ஏய், பார்க்கணுமா இல்லையா?
வா பார்க்கலாம். வாடி சண்டாளி. எல்லாரும் கைதட்டலாமேம்மா. சாமி பிறந்தவர் பின்னாடியே திரும்புறீங்களே.
எல்லாம் அப்படியே கைதட்டுங்க. எல்லாரும் நல்லா கைதட்டி ஆரவாரம் செய்யுங்க. அதாவது வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பாண்டிமணிக்காக எவ்வளவு தூரம் கைதட்டி ஆரவாரம் செய்யறோமோ அவ்வளவு தூரம் நம்ம குடும்பத்துக்கெல்லாம் நல்லது.
எல்லாரும் கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க. குழம்பு சத்தம் போடுங்க.
வெக்கப்பட தேவையில்லை. ஏன்னா மனுஷனுக்கு மனுஷன் வெக்கப்படலாம், தெய்வத்துக்கு யாரும் வெக்கப்படக்கூடாது. தெய்வத்துக்காக எவ்வளவு தூரம் கைதட்டி ஆரவாரம் செய்யறோமோ அவ்வளவு தூரம் நம்ம குடும்பத்துக்கு நல்லது. எல்லாம் கைதட்டி ஆரவாரம் செய்யுங்க.
அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா.
ஏய் அடியே
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
வாடி அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்சு சாய துண்டா.
ஏ சண்டாளி வாடி, நீ ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேர் உடன் பிறந்த
அடியே
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, ஏ இளங்கிலேயே ஓடி வாடி.
வாடி அடி நீ ஏழு பேரு உடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா ஏ இளங்கிளியே ஓடி வாடி.
ஏ சண்டாளி அடியே, உனக்கு சாலையில ரெண்டு மரம், ராளிமலை சாலையில ரெண்டு மரம்.
ஏ சண்டாரி வெள்ளையம்மா உனக்கு சமத்தாரே வச்ச மரம்.
வாடி ஆடி உனக்கு சாலையில ரெண்டு மரம், அவர் ஆடி சாலையில ரெண்டு மரம்.
ஏ சண்டாளி
ஏ சண்டா அழி வெள்ளையம்மா உனக்கு சருக்காரு வச்ச மரம்.
வெள்ளையம்மா அடி உனக்கு பரட்ட புளிய மரம், பரட்ட புளிய மரம்.
அடியோ
அடியேன் சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு பந்தாடும் தில்லைவனம்.
ஆடி அடி உனக்கு பரட்டு புளிய மரம், பரட்டு புளிய மரம்.
ஏ சண்டாளி
ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு வந்தாடு நந்தவனம்.
வெள்ளே அம்மா ஆத்தா தாயி உட்காருமா, நீ உட்காரு, விலகி வந்துருவா, அப்புறமேல கூட்டி போலாம். அடியறுப்பு நல்ல சண்டாளி திருப்பத்தூரா, ஏ திருப்பத்தூரா, அடி திருப்பத்தூரா, அச்சடிச்சே சண்டாளி சாயத்துண்டா.
ஏ திருப்பாத்தூரா, ஏ திருப்பாத்தூரா, ஏ திருப்பாத்தூரா, ஏ அருப்பு கோட்டை சண்டாளி திருப்பாத்தூரா, ஏ திருப்பாத்தூரா, ஏ திருப்பாத்தூரா, ஏ அச்சடித்து சண்டாளி சாயத்துண்டா.
ஏ திருப்பத்தூரா, அடி திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, நீ ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த, நீ உடன் பிறந்த ஏ இளங்கிலியே சண்டாளி ஓடி வாடி.
உடன் பிறந்தாய், ஏ உடன் பிறந்தாய், ஏ ஏழு பேரே சண்டாளி உடன் பிறந்தாய், ஏ உடன் பிறந்தாய், ஏ இளகிரியே சண்டாளி ஓடி வாடி.
உடன் பிறந்த, நீ உடன் பிறந்த அடி சாலையிலே சண்டாளி ரெண்டும் மரம், அடி ரெண்டும் மரம், அடி சமத்தாரி உனக்கு வச்ச மரம்.
ஏ ரெண்டு மாறா, ஏ ரெண்டு மாறா, ஏ சாதகிலே உனக்கு ரெண்டு மாறா, ஏ ரெண்டு மாறா, ஏ சருக்காரே உனக்கு வச்ச மாறா.
ரெண்டும் மரம், அடி ரெண்டும் மரம், அடி வரட்ட நல்ல சண்டாளி புளியம் மரம், ஏ புளியம் மரம், நீ வந்தடிக்கே சண்டாளி தில்லை வனமா.
ஏ புளிய மாறா, ஏ புளிய மாறா, ஏய் பரட்ட நல்ல உனக்கு புளிய மாறா, ஏ புளிய மாறா, ஏ வந்தடிக்க சண்டாளி நந்தவனாய்.
அடி புளியம் மரம், இந்த புளியம் மரம், ஏ சுருட்ட நல்ல சண்டாளி புளியம் மரம், அடி புளியம் மரம், நீ சுழந்தாடே உனக்கு தில்லை வனமா.
புளிய மாறா, ஏ புளிய மாறா, ஏய் சுருட்ட நல்ல உனக்கு புளிய மாறா, ஏ புளிய மாறா, ஏ சுழந்தாடே சண்டாளி நந்தவனாய்.
புளிய மரம், புளிய மரம், சாலையில ரெண்டு மரம் உனக்கு சமத்தாரோ வச்ச மரம்.
ஏய் சாலையில ரெண்டு மரம் உனக்கு தருக்காரே வச்ச மரம்.
ஆஹா வரட்ட நல்ல புளிய மரம் உனக்கு வந்தாடும் தில்லைவனோ. இப்படி அந்த வெள்ளியம்மா சால புளிய மரத்தடியில சண்டாளி வந்து விளையாடும் பொழுது இந்த வெள்ளச்சாமி கிட்ட எதுவெல்லாம் ஆசைப்பட்டு கேட்டான், அவளுக்காக எதுவெல்லாம் ஆசையோட வாங்கிட்டு போய் தெரியுமா?
சரி, விளையாடும் பொழுது என்ன ஆசைப்பட்டு கேட்டா என்ன வாங்கிட்டு போனேன்?
தயவு செஞ்சு யாருமே அருள் வந்தாலும் பிடிச்ச வைக்காதீங்கன்னு சொன்னேன். பிடிச்சு வைக்காதீங்க, விட்டுருங்க.
ஏன்னா எதை வேணாலும் மறைச்சு வைக்கலாம், தெய்வத்தை மறைச்சு வைக்க கூடாதும்மா. வெள்ளையம்மா வெள்ளச்சாமி பேய் பிசாதுன்னு சொல்லுவாங்க, அது தவறு. பேய் பிசாதா இருந்தால் மதுரை பாண்டிமணிக்கு முன்னோடியா காவலாக இருக்க முடியாது. பாண்டிமணி எல்லையில் இருக்க முடியுமா? பேய் பிசாது இருக்க முடியாது. அவ கலியுக தெய்வங்கள். அதனால அவ யார் மேலாலும் வரலாம். குடியில எந்த ஒரு தீங்கு இருந்தாலும் கொஞ்ச காலம் தாங்க குடும்பத்தில் வாழ்றது. அவளுக்கு உண்டான பொருளை வாங்கிட்டு விட்டு விலகி போயிருவாங்க. ஆனா நிலையா அந்த குடியிருந்து காக்கிறது மதுரை பாண்டிமுனி ஐயா துணை இருக்கிறாரு. அதை நினைச்சு அவருக்காக அவங்களுக்கு கொஞ்ச நேரம் விளையாட விடுங்க. அவங்க சந்தோஷத்துக்கு வந்த நேரம் இது. அவங்களை வற்புறுத்தி பிடிச்சு வைக்காதீங்க. யாரு மறிச்சு வச்சிருந்தாலும் தயவு செஞ்சு விடுங்க. அப்படி வெள்ளையம்மாளுக்காக இது வெள்ளாம மதுரை மார்க்கெட்டில் இருந்து நான் வாங்கிட்டு வந்திருக்குமா?
சரி, எப்படி வாங்கிட்டு வந்த?
நீ வெள்ளையம்மா குளிக்க எத்தனை இடத்து மஞ்ச கேட்பா தெரியுமா?
எத்தனை இடத்து வந்த?
அந்த சண்டாளிக்காக ஒரு மஞ்சளா இரண்டு மஞ்சளா கடகடையா அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வருவேன்.
சரி,
கொடுங்குடமா அந்த சண்டாளி குளிக்க மஞ்ச.
அப்படியா?
எப்படி அடி அஞ்சும் மஞ்ச சண்டாளி அரக்கும் மஞ்ச அடி அரக்கும் மஞ்ச அழக கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலு.
எப்படி? அரக்கு மஞ்ச, ஏ அரக்கு மஞ்ச, ஏ அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச, ஏ அரக்கு மஞ்ச, ஏ அழகு கண்ணி வெள்ளையமா குளிக்கு மஞ்ச,
அடி அரக்கு மஞ்ச அடி அரக்கு மஞ்ச அடி கொத்து மஞ்ச சண்டாளி குடகும் மஞ்ச அடி குடகும் மஞ்ச அடி கொள்ளிடத்தி சண்டாளி சரக்கு மஞ்ச ஏலேலு.
குடகு மஞ்ச, ஏ குடகு மஞ்ச, ஏ கொத்து மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச, ஏ குடகு மஞ்ச, ஏ கொள்ளிடத்தே சண்டாளி அரக்கு மஞ்ச,
குடகும் மஞ்ச அடி குடகும் மஞ்ச ஏழு மஞ்ச சண்டாளி இளையம் மஞ்ச அடி இளையம் மஞ்ச இளைய கண்ணி வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச ஏலேலோ.
இளைய மஞ்ச, ஏ இளைய மஞ்ச, ஏ ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச, ஏ இளைய மஞ்ச, ஏ இளைய கண்ணி வெள்ளையமா குளிக்கு மஞ்ச,
இளையம் மஞ்ச அடி இளையம் மஞ்ச அடி கூடாரிதான் சண்டாளி குண்ட போட்டி நீ குண்ட போட்டி அடி கோயிலுக்கே வெள்ளையம்மா போற போறாயிலேலோ.
கொண்டா போட்டு, ஏ கொண்டா போட்டு, ஏய் கோடாலிதான் சண்டாளி கொண்டா போட்டு, ஏ கொண்டா போட்டு, ஏ கோவிலுக்கு வெள்ளையமா போற பொண்ணு,
குண்ட போட்டி அடி குண்ட போட்டி அடி வெள்ளங்களோ சண்டாளி ரவிக்கையடி அடி ரவிக்கையடி அடி விதவிதமா உனக்கு ஆரங்கடி ஏலேலோ.
ரவுக்கடி, ஏ ரவுக்கடி, ஏய் வெள்ள நல்ல சண்டாளி ரவுக்கடி, ஏ ரவுக்கடி, விதவிதமா சண்டாளி ஆடைகளா,
ரவிக்கையடி அடி ரவிக்கையடி அஞ்சு மஞ்சள் அரக்கும் மஞ்ச உனக்கு அழகலியா குளிக்கு மஞ்ச.
ஏ அஞ்சு மஞ்சால ரக்க மஞ்ச உனக்கு அழக கண்ணி குளிக்கு மஞ்சள்.
ஆஹா கொத்து மஞ்ச உலக மஞ்ச உனக்கு கொள்ளிடத்தி சரக்கு மஞ்ச. அஞ்சு மஞ்ச ரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச கொடுக மஞ்ச கல்லால் அடுக்கு மஞ்ச ஏரிடத்திலேயே மஞ்சள் அடி இப்படி விதமான மஞ்சள் தச்சு குளிச்சைய வெள்ளியம்மா.
வெள்ளையம்மா
காதல கருகமணி போட்டு தண்டாக்கு மூக்கு திரிஞ்சு கண்ணோர மைய பூசி கண்டாகி கருப்பசில கட்டி கோடாரி கொண்டு போட்டு தன மல்லிகைப்பூ வச்சு வந்து நின்னா இப்படி இருக்கு தெரியுமா ஐயா?
நின்னா எப்படி எப்படி?
ஏ சண்டாளிக்கு நான் கொடுக்கிற சிறு மண்ணில் 2 73 பொருள் எண்ணி வச்சு கேட்பா. அத்தனையும் அத்தனையும் கேட்பா.
அடேங்கப்பா. சரி,
அத்தனை கேட்டு ஏ சண்டாளிக்கு விருது கொடுக்கணும்னா ஊர் முக்கியத்தர்கள் விருப்பத்தோடு கொடுக்கலாம்.
எப்படி?
விழா கமிட்டியார்கள் ஊர் முக்கியத்தர்கள் அன்பான வேண்டுகோள். இந்த நாடகத்தினுடைய சிறப்பு என்னன்னா, கண்ணிகழியாத பொண்ணு கழுத்துல மாங்கல்யம் அணியாத பொண்ணு வந்துருச்சுன்னா சபையேற்றி விருது வெள்ளு கொடுப்போம். நம்ம ஊர்ல கொடுக்கலான்னு சம்மதம் சொன்னீங்கன்னா மேடை ஏத்துறோம், இல்லைன்னா கீழே ஆடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சம்மதமா எல்லாத்துக்கும்?
சம்மதம்னா ஒரு தடவை கைதட்டுங்க எல்லாரும். மேடை கேத்தலாம்னா எல்லாரும் யூடியூப்ல பார்த்துருப்பீங்க நாடகத்தை, நிறைய ஊர்ல வந்து கூட பார்த்துருக்கலாம். நம்ம ஊர்ல கண்ணு கிளியாத பொண்ணு மேடை ஏத்தலாம்னு சம்மதம் சொன்னீங்கன்னா நான் மேடை ஏத்துறேன். என்ன எல்லாம் சவுளினே இருக்கிறீங்களே. எல்லாருடைய சம்மதத்தையும் கேட்கிறேன் நான். ஒரு ஆளு கிட்ட எல்லாத்தையும் கேட்கிறேன். கண்ணு கிளியாத பொண்ணு வந்து நிக்குதுனே, வெள்ளையமார்களோட வந்து நிக்குது, மேடை ஏத்தலாம்னு சம்மதம் எல்லாத்துக்கும் ஏத்திடலாம்ல. சம்மதம் ஒரு தடவை கைதட்டி ஆரவாரப்படுத்தி விடுங்க. வெள்ளையம்மா வரட்டும். உன் விருதையை நான் வச்சுக்கிட்டு இருக்கணும். வா சாமி வா. துள்ளி குதிச்சு உன்னோட விருதம் வாங்கிக்க முடியா வாக்கள் வெள்ளையம்மா வந்ததுக்கு சண்டாளி வெள்ளையம்மா இருந்துக்கினா நேரம் ஓடி வந்திருக்கணும். முடியா பார்க்கலாம் வா.
வா வா
அட கையாச்சும் தட்டுக்கப்பா, வரட்டும் ஒரு சந்தோஷத்துல.
வா வெள்ளையம்மா, வா வெள்ளையம்மா, வா வா, உன் விருதை வாங்கி ஆடுவா.
வெள்ளையம்மா
வா சாமி, வா சாமி.
வா வெள்ளையம்மா. அத்தனையும் கேட்ட உனக்காக மதுரையில இருந்து நீ அழகாக கேட்பீடி சண்டாளி. விளம்போட்டு கேட்பீங்க மல்லிகை பூவு, அது உனக்கு மிச்சம் வைக்க முடியுமா? அதை விட்டுட்டு போனாத்த நீ விட்டுருவியா?
ம் அம்மா
எங்கடான்னு கேட்பிய கூப்பிட்டு என்னைய. வா சாமி வா. எதுக்கு அழுகிற? அழுகாம பொடி சாமி. உன்னோட அடையாளம் சந்தோஷமா ஆடு. இத்தனை பேர் உனக்கு பார்த்து வந்திருக்கா பாரு. ரொம்ப நாள் கழிச்சு உன்னோட ஆட்டத்தை பார்க்க வந்திருக்கிறா அத்தனை கூட்டமா.
அம்மா
ஒரு வருஷமே ஆகி போச்சு. எப்படி சந்தோஷமா ஆடணுமா இல்லையா? உனக்காக வாங்கிட்டு வந்திருக்க வெள்ளியா மதுரை மல்லிகை. ஒரு முளை மல்லிகை பூ உனக்கேத்த ஒட்டியாரோ அடி ஆசையாக வாங்கி நண்டி வெள்ளையம்மா.
ஆ வெள்ளையம்மா
நான் ஆசையாக வாங்கி நண்டி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா
ஆசைப்பட்டு வச்சுக்கடி வெள்ளையம்மா. ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கெத்த ஒட்டியாரம், ஒரு முளை மல்லிகைப்பூ உனக்கெத்த ஒட்டியாரம். ஆசைப்பட்டு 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 வாங்கி நண்டி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா
ஆசைப்பட்டு வாங்கி நண்டி வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா.
ஆசையோட வச்சுக்கடி வெள்ளையம்மா.
ஒரு மலை மல்லிகைப்பூ உனக்கேத்த ஒட்டியான, ஒரு மலை மல்லிகைப்பூ உனக்கேத்த ஒட்டியான, அது மட்டும் அது மட்டும் அது மட்டும் வாங்கி வந்து வெள்ளையம்மா, ஆசையோட வச்சுக்கடியே வெள்ளையம்மா.
ஆ ஏஹே ஆஹா ஓரியா ஏ வெள்ளையம்மா. காதோரம் நங்கிடத்தான் கருகமணி கட்டியடி,
காதோர தொங்கிடத்தான் கர்கமணி கட்டியடி
காதோரம் நங்கிடத்தான் கருகமணி கட்டியடி. கடகடையா கடகடையா கடகடைய தேர வேண்டிய வெள்ளையம்மா, கடகடைய தேர வேண்டிய வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா, ஏ வெள்ளையம்மா.
கருகமணி வாங்கி வார வெள்ளையம்மா.
ஏய் காதோர தொங்கிடத்தான் கர்கமணி கட்டியடி, காதோர தொங்கிடத்தான் கர்கமணி கட்டியடி.
ஏய் ஆ ஓரியா
கடகடையா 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 பகிநாடு வெள்ளையம்மா ஆசையாக வாங்கி வந்து வெள்ளையம்மா
ஏ வெள்ளையம்மா, ஏய் கத்தி உருவத்துக்கு கண்ணுமைய எட்டி அடி,
கத்தி புருவத்துக்கு கண்ணு மணி கட்டி அடி
கத்தி உருவத்துக்கு கண்ணுமைய எட்டி அடி, மேல் மாசி போகி வாரே வெள்ளையம்மா, மேல் மாசி போகி வாரே வெள்ளையம்மா, கண்ணுமைய வாங்கி வாரே வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா ஏ வெள்ளையம்மா ஏ கத்தி புருவத்துக்கு கண்ணு மணி கட்டி அடி கத்தி புருவத்துக்கு கண்ணு மணி கட்டி அடி வெள்மாசி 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 போகிறாண்டி வெள்ளையம்மா கண்ணு வாங்கி வந்து வெள்ளையம்மா
ஆஹா ஓஹோ ஓரியா அடி வெள்ளையம்மா. ஏய் அருப்புக்கோட்டை கருப்பு சேலை அசகில கெட்டி அடி, அருப்புக்கோட்டை கருப்பு சேலை
அருமகோட கரும ஆசையாக கட்டி அடி
திருப்பத்தூர் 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 போகி வாரே வெள்ளையம்மா, திருப்பத்தூர் போகி வாரே வெள்ளையம்மா, கருப்பு சேலை வாங்கி வாரே வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா ஏ வெள்ளையம்மா
இத்தனைய வெள்ளையம்மாளுக்கு ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒரு உருளுக்கும் ஒரு சீர் இருக்குதுயா. இத்தனைய வெள்ளையம் ஆசையோடு கேட்கிற அத்தனையும் அம்பட்டு வாங்கி கொடுத்தாலும் அந்த வெள்ளையம்மாள் வெள்ளைச்சாமிக்கு வாழ முடியாத நேரம் வந்து அந்த மதுரை பாண்டிமணியே தஞ்சம்னு போனோம்.
இருக்குதில்ல. சரி கொடுத்தாலும் போனும்.
உட்கார் சாமி, படி கொஞ்ச நேரம் உட்கார் சாமி, கீழே உட்கார். இந்த வெள்ளையம்மா உள்ள சாமி கீழே உட்காரியா, உட்கார் கீழே உட்கார், பொறுமையா உட்கார் சாமி. சொந்தக்காரர் வந்து அப்படி பிடிச்ச உட்காரையுமா கொஞ்ச நேரம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.